இயற்கை தங்க பஸ்பம் எனப்படும் ஆவாரம் பூவின் சிறப்பு. சித்தர் பாடலின் வரிகள்: ஆவாரம் பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ? ஆவாரம் பூ உடல் சூடு தணித்தல், சர்க்கரை நோய் கட்டுப்பாடு, சரும பிரச்சனைகள், உடல் துர்நாற்றம் நீக்குதல், காய்ச்சல் தணித்தல், செரிமான மேம்பாடு போன்ற பல நன்மைகளை கொண்டுள்ளது. இதை கஷாயம், பொடி, குளியல் பொடி போன்ற வடிவங்களில் பயன்படுத்தி உடல் ஆரோக்கியம் மற்றும் அழகு பெறலாம். ஆவாரம் பூ உடலின் அனைத்து பாகங்களுக்கும் உதவுகிறது. சர்க்கரை நோய், இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும், நீரிழிவு நோய்களின் தாகம், பாத எரிச்சல் போன்ற பிரச்சனைகளை தீர்க்கவும் உதவுகிறது. சர்ம ஆரோக்கியம், முகம் பளபளக்க, தேமல், வடுக்கள், எண்ணெய் பிசுபிசுப்பு, கரும்புள்ளிகள் நீங்க உதவுகிறது. குளிக்கும்போது சோப்புக்கு பதிலாக பயன்படுத்தலாம். உடல் சூடு மற்றும் துர்நாற்றம், உடல் சூட்டை தணித்து உடல் துர்நாற்றத்தை போக்க உதவுகிறது. காய்ச்சல், காய்ச்சலை குறைக்கவும் உடல் வெப்பத்தை குறைக்கவும் உதவுகிறது. செரிமான மண்டலம், குடல் புண்கள், வயிற்று புண்களை குணப்படுத்தவும் செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. சிறுநீர் பாதை, நீர்க்கடுப்பு, சிறுநீரக கோளாறுகளை சரி செய்ய உதவுகிறது. நரம்பு மண்டலம், நரம்பு தளர்ச்சியை குறைக்கிறது. காயங்கள், பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருப்பதால் சரும காயங்களை விரைவாக குணப்படுத்த உதவுகிறது. பயன்படுத்தும் முறைகள்: குடிநீர், காய்ந்த ஆவாரம் பூக்களை தண்ணீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி அருந்தலாம். குளியல், ஆவாரம் பூ பொடியை பாசிப்பயிறு அல்லது பால் சேர்த்து குழைத்து உடம்பில் பூசி குளித்தால் உடல் அரிப்பு, துர்நாற்றம் நீங்கும். முகப்பொலிவுக்கு ஆவாரம் பொடியை தயிர், பால் சேர்த்து முகத்தில் பூசலாம்.